ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 16.12.2023 காலை 7:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் திரு ஏ பிரேம்குமார், திருமதி பி கிருஷ்ண ஜெயந்தி மகள் பி ஹர்ஷினி மித்ரா பிறந்தநாளை முன்னிட்டு அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. ஏ புஷ்பம், பி கயல் சண்மிதா, ஏ பிரகாஷ் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.